கடலோர பகுதிகளில் இருக்கும் நகரங்கள் இன்னும் சில ஆண்டுகளில் நீரில் மூழ்கும் அபாயம் உள்ளதாக ஆய்வில் தெரியவந்துள்ளது. அந்த நகரங்களின் பட்டியலில் தலைநகரம் சென்னையும் இடம்பெற்றிருப்பதுதான் பகீரை கிளப்பியுள்ளது. இந்த நகரங்கள் தண்ணீரில் மூழ்குவதற்கான காரணம் என்ன? ஆய்வில் தெரிய வந்தது என்ன? பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில். ஒரு நகரமே நீரில் மூழ்கி போகும் சம்பவம் ஏதோ ஒரு சயின்ஸ் பிக்ஷன் படத்தில் மட்டுமே நடக்கும் என தோன்றலாம். ஆனால் நிஜத்தில் இப்படியான ஒரு சம்பவம் இன்னும் எழுபத்தைந்து ஆண்டுகளில் நிகழும் என ஆய்வில் தெரிய வந்துள்ளது. அதாவது உலகின் முக்கியமான கடற்கரை ஓரங்களில் உள்ள நகரங்கள் இரண்டாயிரத்து நூறாம் ஆண்டுகளுக்குள் நீரில் மூழ்கி போகக்கூடும் என சிங்கப்பூரை சேர்ந்த நான்யாங் தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தின் சமீபத்திய ஆய்வில் வெளியான தகவல் இந்த உலகிற்கே எச்சரிக்கை விடுத்துள்ளது. இந்த ஆய்வின்படி உலகளாவிய கார்பன் உமிழ்கள் தொடர்ந்தால் கடல் மட்டம் ஒன்று புள்ளி ஒன்பது மீட்டர், அதாவது ஆறு புள்ளி இரண்டு அடி வரை உயரக்கூடும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. இதனால் London, New York, Jakarta, Mumbai, Chennai போன்ற முக்கிய நகரங்கள் கடல் நீரால் மூழ்கக்கூடும். இந்த பட்டியலில் சென்னை இருப்பதுதான் அதிபயங்கர ஷாக். சாதாரண சின்ன மழைக்கே ஸ்விம்மிங் பூல் ஆகும் ஒரு ஏரியா என்றால் அது சென்னைதான். சரி, மழைக்காலத்தில் தானே இந்த கஷ்டம், போட் விட்டு தப்பிச்சுக்கலாம் என சென்னை மக்கள் இதை எப்படியோ தத்தளித்து சமாளித்து வருகின்றனர். ஆனால் தற்போது மொத்த நகரமே மூழ்கும் நிலை வந்தால் என்ன ஆவது என்ற அச்சம் பலருக்குள்ளும் எழுந்துள்ளது. இந்த அபாயத்தை தடுக்க கார்பன் உமிழ்களை குறைப்பது அவசியம். என் டி யு ஆய்வாளர் டாக்டர் பெஞ்சமின் கிராண்டி கூறுகையில், கடல் மட்ட உயர்வை எதிர்கொள்ள முக்கிய கட்டமைப்புகளை முன்னெச்சரிக்கையுடன் திட்டமிட வேண்டும் என்றும், புவி வெப்பமயமாதல் குறைப்பதன் மூலம் இந்த பிரச்சினையை தடுக்க முடியும் என்றும் தெரிவித்துள்ளார். இந்த ஆய்வு கடல்மட்ட உயர்வால் ஏற்படும் பாதிப்புகளை கணிப்பதற்கு உதவியுள்ளதோடு அதனை எதிர்கொள்ள உலகளாவிய நடவடிக்கைகள் அவசியம் என்பதை உணர்த்தியும் உள்ளது. கடல் நீர் மட்ட உயர்வுக்கு வேகமாக உருகும் பனிப்பாறைகள், காலநிலை மாற்றம், புவி வெப்பமயமாதல், நீர் மாசுபாடு, கார்பன் உமிழி என பல விஷயங்கள் காரணமாக இருக்கிறது. எனவே மனிதர்கள் இயற்கையை மதிக்கவில்லை என்றால் இயற்கை நம்மை அழித்துவிடும் எனவும், இதற்கு உலக நாடுகள் ஒன்று கூடி ஒரு தீர்வு காண வேண்டும் எனவும் சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.